அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் to திருச்செந்தூர் போய்ங்கிறோம். அந்த வே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா வேம்பார் தாண்டி வந்துங்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் சாயந்தரம் தரிசனம். ஏன்னா ஆல்ரெடி திருத்தணி முடிச்சாச்சு, சாமிமலை முடிச்சாச்சு. ரெண்டு இன்றைக்கி தான் மூணாவது கோயில். ஏன்னா ராமேஸ்வரம் ப்ரோக்ராம் இருந்ததுனால இன்றைக்கி தான் இப்போ மூணாவது கோயில் திருச்செந்தூர் முடிக்கிறோம். சாயந்தரம் திருச்செந்தூர் முடிச்சுட்டு நாளைக்கு மதுரை, நாளைக்கு நைட்டு பழனி, நாளை மறுநாள் ரிட்டர்ன் ஆகுது ப்ரோக்ராம். நண்பர்கள் வழியில் இருக்கிறவங்க சந்திக்கலாம். திருச்செந்தூர் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் நம்ம வண்டி இருக்கும். நல்ல வெயில் நண்பர்களே. இவ்வளோ மழை பெஞ்சது பார்த்தா வெயில் பார்த்தா செம்ம காட்டு காட்டுது வெயில். போன மாதம் நேரம்லாம் மழை, ரோடெல்லாம் பிளாக் ஆகி போய் கந்து. இந்த மாதம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. நல்ல மழை. இப்போ பார்த்தா அப்படியே நல்ல வெயில்.
ரோடு பாருங்க மக்களே, எவ்வளோ காலியாக தான் இருக்குது.
இந்த ரோடு எப்பவுமே காலியாக தான்ப்பா இருக்கும். ஈஸியாக இருப்பா இது. ஈஸியாக ஃபுல்லாக இன்னும் நைட்டில் வந்தீங்கன்னா இன்னும் ப
காலியாக தான் இருக்கும்.
வாரனுக்கு தாண்டு எவ்வளோ நாய்
இல்லை இல்லை நம்ம இன்னும் நான் சொல்ல செக் போஸ்ட்டை தாண்டணும் தாண்டி தான்
போலீஸ்
நான் கா ஆமாம், ஒரு பிளானோட தானே ஓடணும்.
செக் போஸ்ட் போவோம். எல்லாம் ஜாலியாக இருக்குது. இல்லை விட்டா அப்படி இருக்கும். நீ சாப்பிட்றது சாப்பிட்டுக்கிறோம். ஆ
வேணாம் வேணாம் வேணாம்,
இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ ஜில்லுன்னு
ஜில்லு நிறுத்திக்கலாம் நிறுத்திக்கலாம். ஆ, பனை மரம்
ஹோட்டல் காட்டில்
அப்படியே திருச்செந்தூர் தான் வந்துங்கிறோம். வந்துட்டு நண்பர்களே, திருச்செந்தூர் வந்து வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஏன்னா காமெடி எதுவும் இப்போதைக்கு போட முடியல. சில நண்பர்கள் கூட கேட்டிருந்தாரு காமெடி வீடியோ போடலன்னு. ப்ரோக்ராம் டைட்டாக இருக்குது. ஊருக்கு போனால் தான் ஃப்ரீயாக உட்காந்து காமெடியெல்லாம் எடுக்க முடியும். இப்போ வேலை டைட்டாக இருக்குது, இப்போ எதுவும் காமெடி போட முடியாது. சூரங்குடி சந்தை பாருங்க நண்பர்களே, கிராமத்தில் காய்கறி, வளையல் வளையல் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. வாழைப்பழம். ஆ சினிமா படத்தில் வர மாதிரி சந்தை.
மரம் பாரு,
ம் மரம் எல்லாம் இப்போ மழை பயங்கர தண்ணிமா இங்கெல்லாம் எல்லாம் பயங்கர தண்ணி இந்த ரோடெலாம். ஈஸியாக பிளாக் ஆகிருந்தில்ல. இது கடல் தானே, இந்த பனை மரம்லாம் கடல் ஓரத்தில் தாங்க இது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.